அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நாம் இஸ்ரேல் as a country, இஸ்ரேலுங்கிற நாட்டுக்கு அது எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை பற்றி ஒரு தனி காணொலி போட்டோம். அது பக்கத்து நாடுகளை எல்லாம் பிடித்து அகண்ட இஸ்ரேலை கொண்டு வரலாம் என்று நினைத்தால் அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லெபனான் அதுக்கு ஒரு பெரிய த்ரெட்டு. இப்போ ஈரானுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அங்கே போயிட்டு வந்த பிறகு, general secretary of national security committee போயிட்டு வந்த பிறகு என்னாச்சு? ஹிஸ்புல்லா ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் லெபனான் கவர்மெண்ட்டை தான் சண்டை போடணும்னா அதையும் ஒன்று பார்ப்போம், ஒரு கர்பலா வந்தால் அதை நாம் விட்டு விட முடியாதுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த கவர்மெண்ட்டு கீழே இறங்கிட்டு அவன் ஒரே ஒரு இது வச்சான், ஈரான்ல இருந்து வந்து எங்க உள்நாட்டு விவகாரத்தை முடிவு பண்ண நீ யாருன்னு கேட்டான். அமெரிக்கால இருந்து ட்ரம்ப் எழுதக்கூடிய கடிதத்தை ஒரு தீர்மானமா போட்டு ஒரு டெட்லைனும் அவன் அதுல சொல்லிடுறதுக்கு உள்ளாத ஆயுதத்தை ஒப்படைக்கணும்னு சொன்னா அது யார் வீட்டு அமெரிக்கானா? நீ அமெரிக்கானுடைய ஒரு பாட்டா வந்து ஒன்ன அவன் உன்னோட இன்டர்னல் அஃபேர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உள்நாட்டு விவகாரத்தில் தலையிட்டது அப்படின்னு சொல்லி அதை மூடிட்டாங்க. இப்போ லெபனான் கவர்மெண்ட் வாயை பொத்திக்கிட்டது, இவங்க ஆயுதத்தை கீழே வைக்கல. அப்போ அந்த ஆயுதம் வேற எதுக்கும் இல்லை, யாரோட சண்டை போடுவதுக்கும் இல்லை, இஸ்ரேலோட சண்டை போடதான், உள்நாட்டு பாதுகாப்பு. சிரியா என்னாச்சு? 3 தடவை கோலான் ஹைட்ஸ் ஏரியால குண்டு வெடிக்குது, இஸ்ரேலிய ராணுவம் சாவுது, எவன் வச்சாம்னு தெரியல. அது ரஷ்யா இன்டியூஸ்ட் அட்டாக்குங்கிறாங்க. இஸ்ரேல் வந்து ஈரானுடைய ப்ராக்சிஸ் தான் அதை செய்கிறாங்கங்கிறாங்க. சிரியாலையும் ஜூலானியை கையில போட்டுக்கிட்டு எல்லா வேலையும் செய்யலான்னு பார்த்தா முடியல. அவன் ஒன்னாட்ட பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ரஷ்யாவுக்கு போயிட்டான். இதையும் நம்ம சொன்னோம். அடுத்தால ஈரான் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. நேற்று சொன்னேன், எப்படி அமெரிக்காவினுடைய DIA defence intelligence agency வந்து நம்ம போட்ட B-2 பாம்பேஸில் எந்த புண்ணியமும் இல்லை, அது வந்து யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை அப்பவும் அன்னைக்கு தாக்கும் போதும் அங்கே வச்சிருக்கல, அதெல்லாம் எங்கேயோ மாற்றிட்டான், அதை இப்போ யார்ட்டையும் காட்ட மாட்டேங்கிறான். ஈரானுடைய பெரிய பாதுகாப்பு, ஈரானை ஒன்றும் செய்ய முடியல. ஈரான் இருக்க வரை நம்ம நிம்மதியாக இருக்க முடியும்னு இப்போ இங்கே இஸ்ரேலில் சொல்ல முடியாது. அவன் எந்த நேரம் வேணாலும் அடிப்பான். ஹூத்திஸு நேற்று 2 நாளாக தாக்குற தாக்குதலில் என்ன வார்ஹெட்ஸ் வச்சிருக்குன்னு சொல்லி இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டிய அளவில் இருக்கு. இது எக்ஸ்டர்னல் த்ரெட். இஸ்ரேல் என்ற நாட்டுக்கு வெளியில் இருந்து வரக்கூடிய, நீ ஆக்கிரமிச்சு வச்சிருக்க பூமியை விட்டு வெளியே போகாத வரைக்கும் நீ பாதுகாப்பா இல்லை. இது நெத்தன்யாகுவுக்கு புரியாது. ஏன்னா அவன் ஜெயிலுக்கு போறதா வெளியில இருக்கதான்னா ஜெயிலுக்கு போகணும் அல்லது யுத்தத்தை நடத்தணுங்கிற ஆற்று நடிக்கிறார். இப்போ நம்ம இன்னொன்னு அதில் பார்க்க வேண்டியது இருக்கு. அது என்னன்னா இஸ்ரேலினுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி, உள்நாட்டில் இஸ்ரேல் எப்படி இருக்கு? முதல்ல இராணுவத்தை சார்ந்த எல்லாரும் நாங்க சண்டைக்கு வரமாட்டேன்னு சொல்றோம். வரமாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட்ல, போராட்டத்துல எல்லாரும் கலந்துக்கிட்டான். இப்போ இஸ்ரேல் என்ன செய்யுதுன்னா, போராட்டத்துல கலந்துகிட்டவனெல்லாம் நேற்று டிஸ்மிஸ் பண்ணிருக்கான். அதுக்கு பிறகு இந்த டிராப்ட்ல போட்டுக்கிட்டு இப்ப 60,000 பேரை கேட்கிறான், இவனை வரமாட்டேங்கிறான். யாரெல்லாம் வந்து அதாவது 74 நாளைக்கு பிறகு அவனை சண்டைக்கு வரணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. அதுல இருக்கிறவங்க யாரும் இப்ப வரல. இப்ப அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கான். இஸ்ரேலிய இராணுவத்தை இஸ்ரேலிய இராணுவமே போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வருமா. எப்படி இருக்கு உள்நாட்டு பாதுகாப்பு? இஸ்ரேல்ல இருந்து மக்கள் எல்லாம் விட்டா போகுதுன்னு ஓடுறான். அது என்ன சொல்றாங்கன்னா, சைப்ரஸுக்கு போறதுக்கு அந்த ஃபெரின்னு சொல்லக்கூடிய ஏதாவது சின்ன போட்டு, கொஞ்சம் கப்பல் அளவுக்கு இல்லை, பாதி கப்பல் இல்லை, கால்வாசி கப்பல் அளவுக்கு போறதுக்கு 10 ரூபாய்க்கு 1000 ரூபா சார்ஜ் பண்றாங்க. இந்த சார்ஜை கொடுத்து போறதுக்கு தயாராகி போயிட்டு இருக்கான். இப்போ கிளஸ்டர் பாம்பிங்கு பிறகு எல்லா இஸ்ரேலும் பதுங்கு குழியில இருக்கிறான். முதல்ல வியாபாரிகள்லாம் போயிட்டான். அப்போ இப்போ நீங்க இன்டர்னல் சேஃப்டி ஆஃப் இஸ்ரேலுன்னு பார்த்தா இஸ்ரேலுக்கு உள்ளால இஸ்ரேல் சேஃபா இருக்கான்னு கேட்டா இல்லை. சின்பத்து தலைவர் அவனுக்கு எதிராக இருக்கான். அட்டர்னி ஜெனரலை டிஸ்மிஸ் பண்றதுக்கு சட்டம் போட்டான். ஆனா சுப்ரீம் கோர்ட்டு அவனோட கோர்ட்டு என்ன சொல்லிட்டுன்னு சொன்னா, நீ அவனை டிஸ்மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டான். இயால் அமீர் இவனுக்கு எதிராக இருக்கான். யாரு? நத்தியானுக்கு எதிராக. காசாக்கு போனா நம்ம அழிஞ்சிருவோம்னு சொல்லிட்டு இருக்கான். பழைய ரிட்டையர்டு இராணுவத்தினர்லாம் அவனுக்கு எதிராக இருக்கான். எல்லா எதிர்கட்சி அல்லாத இதுக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டரா இருந்தவங்களும் என்ன செய்றாங்க, அவனுக்கு எதிராக இருக்கிறாங்க. இப்போ மொத்த மக்களும் 8 லட்சம் பேர் கூடியிருக்கான். ஒவ்வொரு இடத்துலயும் 3 லட்சம் 4 லட்சம்னு ஹைஃபால மட்டும் நேற்று 3 லட்சம் பேர் கூடி போராடி இருக்கான். இப்போ அவனுடைய உள்நாட்டு பாதுகாப்பு எப்படி இருக்கு? உள்நாட்டு அமைதியா இருக்கீங்களா? இல்ல, பங்கர்ல தான் இருக்கிறீங்க. ஹூத்திஸ் தாக்குதல் வர்ற வரைக்கும் பங்கர்லாம் இருக்கிறீங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்கு பென்குரியன் ஏர்போர்ட் வேலை செய்யல, ஏர் ஸ்பேஸ் க்ளோஸ்டு, ரயிலு இல்ல, ரோடு போக்குவரத்து இல்ல. இத்தனைக்கும் பிறகு என்னடா பெரிய மண்ணாங்கட்டி இவ்வளோத்தையும் மறைச்சுக்கிட்டு நீ காசா சிட்டிங்கிற, அதாவது உலகத்திலே மிகப்பெரிய நாட்டின் மையத்தில் இருக்கக்கூடிய சிட்டின்னு தோணும். 4 முனிசிபாலிட்டியில அதுவும் ஒண்ணு. அங்க போய் 2 மாசம் ஆகுமா அதே பிடிக்கிறது? 2 மாசத்துக்கு இடையில எவ்வளவு பணம் குவியும்னு தெரியல. மொத்தத்தில் இஸ்ரேல் அழிந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கிடையில ஒரு ஸ்ட்ராங்கான செய்தி என்னன்னா, ஈரான் அடுத்த தாக்குதலுக்கு தயாராகி கொண்டு இருக்கிறது என்பது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.